ஒரு 13 வருட தோழி அவங்க. 13 வருடம்னா 13 வருஷம் நம்ம வீடியோவை பார்த்துருக்காங்க. ஆனால் நடுவில் ஒரு சில பல விஷயங்கள் காரணமாக நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறதில்ல. அவங்க ரொம்ப வருஷம் கழித்து வந்து ஒரு ஆடியோ நோட் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க பர்மிஷனோட தான் அந்த ஆடியோ வந்து நான் இங்கே வந்து ப்ளே பண்ணுறேன். சாராம்சம் என்னென்னா, நம்ம முந்தா நாள் அந்த ஏர்போர்ட் மேட்டரை வந்து பேசினதுமே எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கான விஷயங்களாக எடுத்துக்கிட்டு ஒரு பதிலை வந்து முன் வைக்கிறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, என் வேலை, என் ஜாப்பு, என்னுடைய சுச்சுவேஷன் எல்லாமே என்னென்னா கத்தி மேலே நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஏன்னா பல்வேறு தரப்பட்ட பல்வேறு ரசனை உள்ள பல்வேறு வகையான மனிதர்கள், மனித மனங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ப்ரையாரிட்டி, ஒவ்வொருத்தவங்களுக்கான முக்கியத்துவங்கள். ஸோ உங்கள் எல்லாருக்கும் வந்து என்னை ரொம்ப நல்லா தெரியும். என்னுடைய வீடியோ வந்து ஒரு 5 வீடியோ பார்த்தீங்கன்னா நான் எப்படி மூக்கம் நோண்டுவேன், நான் என்ன பாட்டு பாடுவேன், என் ரசனை என்ன, நான் எங்கெங்கெல்லாம் கோவப்படுவேன், நான் என்னெல்லாம் செய்வேன், என்னுடைய ஃபன் திங் என்ன, என்னுடைய ரொமான்ஸ் சைடு என்ன, எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்குமே ஈஸியாக தெரிஞ்சிடும். ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிற பார்க்குற நீங்கள் இருக்கீங்கல்ல, உங்களை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இது மிகப்பெரிய சிக்கல் நிறைய நேரங்களில். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி நேற்று சோஷியல் மீடியாவில் வரல, நான் ஒரு 15, 16, 17 வருஷமாக நான் அந்த சோஷியல் மீடியாவில் இயங்கும் போது நான் பிளாகராகவே நான் நிறைய பார்த்துருக்கேன். அனானிமஸ் கமெண்ட்லாம் நிறைய வரும். என்னை வெறுப்பேற்றுற மாதிரியாக ஏகப்பட்ட பிளாக் வந்து என்னை வந்து நக்கல் விட்டு எழுதப்பட்ட பிளாக்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் நான் மீறி வந்திருக்கேன். அதாவது ஆம்பளை பேர், இது பொம்பளை பேரில் வந்து ஆம்பளை வந்து சேட் பண்ணுவான். ஸோ இதெல்லாம் கடந்து நான் வந்திருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து ஒருத்தவங்கக்கிட்ட வந்து இன்ட்ராக்ட் ஆகிறதும் பேசுகிறதும் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எதிராளி வந்து முகமே தெரியாமல் நான் அவங்க கூட வந்து ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டில் நீங்கள் வந்து என்னை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்க முடியும். ஆனால் நான் உங்கள் கூட பேசும்போதோ இல்லை பழகிறதோ வந்து ஒரு விர்ச்சுவலில் எப்படி இருப்பீங்கன்னே தெரியாமல் நான் பழகிட்டு இருப்பேன். ரைட்? இது மொதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து, நான் ஒரு ஆடியோ நோட்டு சொன்னால் கூட நான் உங்களுக்கு சொல்லுவேன், அக்னாலேஜ் பண்ணுங்க அப்படின்னா. இந்த அக்னாலேஜ் அப்படின்றது என்னென்னா, இப்போ நான் வந்து தனிமையில் நான் நிறைய இருந்தேன், போனேன், வந்தேன் அப்படின்றதுனால இந்த தனிமையோடு இருக்கிறாங்கல்ல, ஒரு பிரச்சனையோடு அதை சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தவிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பிளாக் காலத்தில் எனக்கு மெயில் அனுப்பிச்சாலும் சரி உடனே உடனே பதில் சொல்லுவேன். கூடுமானவரை அதுக்கு வந்து ஒரு ஒன்றும் ஆகிடாதுங்க, பார்த்துக்கலாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை தான் அவங்ககிட்ட அவங்க நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது. அந்த சப்போர்ட்டு தான் நம்ம வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதை நான் நிறைய இடத்துல கொடுத்துருக்கேன். சிலர் வந்து அதை வந்து நான் இன்னும் வேலை வெட்டியே இல்லாமல் இது மட்டுமே இதுன்ற மாதிரியாவது அதை ஏதாவது அன்பை வந்து அன்பையும் அந்த ஒரு ஒரு பகிர்தலையும் அந்த உரையாடலையும் அவங்க வந்து ரொம்ப டேக் it for கிராண்டடாக எடுத்துக்கிறாங்க. அப்படின்னும் போது இப்போ உங்களுக்கு எப்படி வந்து ஒரு பதிலை சொல்லலைன்னா வந்து வருத்தங்கள் இருக்கும், அதே மாதிரியான மனுஷன் தான் நானும். எனக்கும் அந்த என்ன எனக்கும் பசிக்குமில்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கும்ல. ஸோ இதுதான் வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நான்